அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது சரியாக 2:30 மணி. டீ குடிக்கிற ஐடியா வா, அதில் டீ குடிக்க போகிறேன். தண்ணியை சுட வச்சு அடுப்பில் வச்சு டீயும் பிஸ்கெட்டும் சரி தானே? நல்லா போதும். அடுப்பில் வச்சுக்கிட்டு டீ ஊற்றி குடிக்கிறோம். ராவு 2 மணிக்கு. தேயிலை. மா. சூடு.
பிரச்சனை இல்லை, தேயிலை போட கொஞ்சம் வெயிட் பண்ணி தேயிலை எடுத்து மறுபடியும் உள்ளுக்கு போடும். டீ ஊற்றியாச்சு. கொஞ்சம் இழுக்கணும் இப்போ. சரிதானே? இது நமக்கு, இது பொஞ்சாய். யார் சரி இருந்தால் முடிச்சிருந்தா வாங்க, கொஞ்சம் டீ மிச்சப்பட்டுக்கிட்டு அதை இதுக்கு ஊற்றிக்கிடும். அதை கழுவி வச்சிடணும். இல்லாட்டி பேச்சுலாம் பிஸ்கெட்டு பசிக்கு. போதும். எல்லாத்தையும் இந்த இந்த இடத்துல வச்சுருவோம். எல்லாத்தையும் பேச்சு விடுவோம். எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு வரேன். எடுத்து சாமான் கொஞ்சம் வெயிட் பண்ணு. பிஸ்கட் வச்சு அப்படி தொட்டு ராவு 2 மணிக்கு செம்ம. மறந்துட வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் எல்லாத்தையும். நல்லா தெரியும். கொஞ்சம் எழுப்பி கொடுப்போம் டீயை. எல்லாருக்கும் பாய் பாய் பாய். இன்ஷா சந்திப்போம் அடுத்த வீடியோவில். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், குட் நைட்.